சுதந்திர தின நிகழ்வு வந்து இந்த மண்டபத்தில் வந்து உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் கிளிநொச்சி நகரில் நிற்கிறோம். கிளிநொச்சி நகரில் வந்து மிக ஒரு பெரிய அளவிலான ஒரு பேரணி நடந்து கொண்டிருக்குது. இது சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பேரணி நடக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். உண்மையில் இந்த மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று இங்கே பலரும் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவை வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடக்குது என்னன்றதெல்லாம் முழுமையாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வா காணொலியை பார்ப்போம். போக போக மக்கள் வந்து கூடுதலாக ஆர்ப்பாட்ட பேரணியில் கலந்து கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
தெரியும், இந்த இடத்துல வந்து இப்போ சுதந்திர தின நிகழ்வு வந்து இந்த மண்டபத்தில் வந்து சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. மிகவும் பாதுகாப்பான முறையில் இந்த இடத்துல நடக்குது. தற்பொழுது அரசாங்க அதிபர் இந்த நிகழ்வில் வந்து உரையாற்றி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல வந்து போலீஸ் பாதுகாப்பு, STF, இராணுவம்னு சொல்லி இங்கே வந்து எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் கிட்ட நெருங்கிட்டு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியோட இணைஞ்சிருங்க. இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்குது, நடக்கு. வயசான அம்மாக்கள் எல்லாம் பாருங்க, நடக்க முடியாம வந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க.
நீங்க கொஞ்சம் பின்னுக்கு வீடியோ எடுங்க.
இந்த இடத்துல வந்து
சில சில விஷயங்கள்
இங்கே நாங்கள் ஐயா
எல்லாம் வாங்க. நிக்கிறாங்க போங்க. கத்துங்களேன்ப்பா, கத்தி கத்தி போகணும்.
போன் ஓஃப் ஆச்சுண்டா.
பதில் சொல், பதில் சொல். சலுகைக்காய் விலை போகாதே, விலை போகாதே. சலுகைக்காய் விலை போகாதே.
சிங்களத்துக்கு சுதந்திர நாள். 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 ஏமாத்தாதே, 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 ஏமாத்தாதே. வடக்கு கிழக்கை பிரித்தது. வடக்கு கிழக்கை பிரித்தது. ஏமாத்தாதே, ஏமாத்தாதே. சிங்களத்துக்கு சுதந்திர நாள். சிங்களத்துக்கு சுதந்திர நாள்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
சரி.
திட்டமிட்ட பௌத்தமயமாக்கலை உடனடியாக நிறுத்து.
அப்படியே கொஞ்சம் சைட்டால.
உடனடியாக நிறுத்து. ஒன்றிய ஆட்சி வேண்டாம், வேண்டாம். ஒன்றிய ஆட்சி வேண்டாம், வேண்டாம். தமிழர்களுக்கான உரிமை உடனடியாக வேண்டும். தமிழர்களுக்கான உண்மை உடனடியாக வேண்டும். தமிழர்களுக்கான உரிமை உடனடியாக வேண்டும். திட்டமிட்ட பௌத்தமயமாக்கலை உடனடியாக நிறுத்து. செம்மணி
சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும்.
இங்க பாருங்க, எத்தனை ஆயிரம் மக்கள் இந்த இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இங்கே வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ வந்து சேர்ந்திருக்கிற இடம் வந்து சந்திரன் பூங்காவுக்கு முன்னால் தான் வந்திருக்கிறோம். இதில் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சம் மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறாங்க.
வடக்கே கிழக்கு, விடுதலை செய், விடுதலை
விடுதலை செய், விடுதலை செய். சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்களத்துக்கு சுதந்திர நாள், சிங்கக்கொடி, சிங்கக்கொடி, வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், ராணுவமே, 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 ராணுவமே.
பல பிரதேசங்கள்ல இருந்தும் ஏராளத்தோடு மக்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், எங்கள் நிலம், எங்கள் நிலம், எங்கள் நிலம், எங்கள் கடல், எங்கள் கடல், எங்கள் காடு, எங்கள் காடு. அருள் அரசு, அருள் அரசு, வேண்டாம், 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 வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், எங்கள் நிலம், எங்கள் நிலம், எங்கள் மண்ணு, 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 சிங்கக்கொடி, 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 சிங்கக்கொடி.
ஐயா, தங்கச்சி.
சிங்கக்கொடி.
ஐயா, அப்படியே.
சிங்களத்தின் சுதந்திர நாள், சிங்களத்தின் சுதந்திர நாள், சிங்களத்தின் சுதந்திர நாள். எங்கள் நாடு, எங்கள் நாடு, வடக்கு கிழக்கும், வடக்கு கிழக்கும், சிங்களத்தின் சுதந்திர நாள், சிங்களத்தின் சுதந்திர நாள்.
இப்போ நாங்கள் நிற்கிறது உங்களுக்கு தெரியும். இராணுவத்தால் அமைக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பை உடைக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குற ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். இது ஆரம்ப காலத்தில் சந்திரன் பூங்கா என்று சொல்லி உருவாக்கப்பட்டது. இப்பொழுது வந்து இது வந்து ஒரு இராணுவத்தின் ஒரு பூங்காவாக மாற்றப்பட்டிருக்கிறது.